நான் பயோ மைனிங் முறையில் மாற்றி தருவேன் என்று சொன்னீர்கள் இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை அப்படியே எங்கள் குப்பை எரிஞ்சுக்கிட்டே இருக்குது சேலம் மாநகரம் மிகப்பெரிய அளவில் அஸ்தம்பட்டி வரையில அந்த புகை வருது வயதானவர்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் வருகிறது ஆகவே அந்த சேலம் மாநகரத்தினுடைய ஆறுநூற்றன் குப்பைக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி அஞ்சு இருந்து அஸ்தம்பட்டி வாட்டர் டேங்குக்கு தண்ணி வருதுங்கண்ணா மேட்டூர் குடிநீர் அது தினசரி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் உடஞ்சி போயிருது அஸ்த அஞ்சு ரோட்லேருந்து அஸ்தம்பு டேங்க் வரைக்கும் அதுக்கும் அந்த பைப் லைனை போடுற அந்த அதிகாரிட்டு கேட்டால் இருபத்தி ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க அந்த பைப் லைனை மாற்றி தங்கு தடை குடிநீரை சேலம் மாணவருக்கு தர வேண்டும் என்று மாண்பு அமைச்சரை தங்கள் வாயிலாக கேட்டு வருகிறேன் அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத்தர் அவர்களே நான் சேலத்தில் இருந்தேன் அது வரைக்கும் ஒன்றுமே சொல்ல இப்போ இந்த போகிற சேலம்

பயோமைனிங் முறையில் எடுப்பதற்காக அவுட்சோர்சிங்கில் நிறைய இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது நேரடியாக அரசு அலுவலாளர்களை அதில் ஈடுபடுத்தி இல்லாமல் அவுட் சோர்சிங் முறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது சேலத்தினுடைய கவனித்து அது என்ன செய்ய முடியுமோ அது விரைவில் செய்வோம் அதே மாதிரி பைப் லைன் மாற்றுவதற்கு இப்போது பழைய பைப்லைன்களை ஏதாவது நாற்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் பைப் நிலங்களை மாற்றுவதற்காக ஒரு நூறு திட்டங்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் பணம் வழங்கியிருக்கிறார்கள் அது அஸ்தம்பட்டியில் இருக்கிற மேல்நிலை நீர்த்தோக்கத்தொட்டிக்கு வருகிற பைப்பும் பழுதடைந்திருந்தால் அதை சரி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் வாழ்ம குறிப்பினா கணவதி